வாழ்க வளமுடன். SriGnananVasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். பால்குண அமாவாசை மார்ச் ஒன்பது அல்லது பத்து, சரியான தேதி சுபமான நேரத்தை அறிந்து கொள்ளுங்கள். மார்ச் அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முன்னோர்களுக்கு பூஜை. ஒரு வருடத்தில் மொத்தம் பன்னிரண்டு அமாவாசைகள் உள்ளன. இந்த நாளில் புனித நதியில் நீராடி நன்கொடைகள் மற்றும் சரத் விழாக்களை யாத்திரை தலத்தில் செய்வது முன்னோர்கள் மற்றும் கடவுளின் ஆசீர்வாதத்தை தருகிறது. பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட அமாவாசை திதி முக்கியம் வாய்ந்தது. இந்த ஆண்டு மார்ச் ஒன்பது அல்லது பத்தாம் தேதி பால்குன் அமாவாசை எப்போது இருக்கும் என்பதில் சந்தேகம் இருந்தால் பால்குண அமாவாசை மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஆறு பதினேழு மணிக்கு தொடங்கி மார்ச் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு முடிவடையும். உதய திதியின்படி அமாவாசை செல்லுபடியாகும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே பால்குண அமாவாசை மார்ச் பத்தாம் தேதி இருக்கும். இந்த நாளில் நீராடும் தருணம் காலை நான்கு நாற்பத்தி ஒன்பது முதல் ஐந்து நாற்பத்தி எட்டு வரை. தர்ப்பணம் செய்ய சிறந்த நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு முப்பது மணி வரை. இந்த தர்ப்பணம் முன்னோர்களின் ஆவிகளை சாந்தப்படுத்துவதாகவும் அவர்கள் தங்கள் சந்ததியினரை செழிப்புடன் ஆசீர்வதிப்பதாகவும் நம்பப்படுகிறது. பால்குண அமாவாசை இரவில் ஓடும் ஆற்றில் ஐந்து சிகப்பு மலர்கள் மற்றும் ஐந்து எரியும் விளக்குகளை மிதக்க விடுங்கள். இது திதி நன்மைகளை வழங்குகிறது என்று நம்பப்படுகிறது. இதன் விளைவாக பொருளாதார நெருக்கடி முடிவடையும். இது வெற்றிக்கான வழியை திறக்கிறது. பால்குண அமாவாசை அன்று எள்ளை கொண்டு யாகம் செய்தால் சுப பலன் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இந்த நாளில் பிராமணர்களுக்கு உணவு மற்றும் பணத்தை நன்கொடையாக வழங்குங்கள். இது பித்ரு தோஷத்தை நீக்குகிறது என்று நம்பப்படுகிறது. மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது SriGnananVasal ஸ்ரீனிவாசன். நன்றி.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.